Welcome Bangalore to Salem. இன்றைக்கி 3வதுசனிகிழமை. அதனால் எங்களுக்கு பிரசாதம் லட்டும் மிக்சரும் கிடச்சிது. இன்றைக்கி பூமி நீலாதேவி சமேத வெங்கடேச பெருமாள் கல்யாண உற்சவம் காலையிலே நடந்தது. அதுக்கு பிரசாதமாக எங்களுக்கு லட்டும் மிக்சரும் பேக்கில் போட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்துட்டாங்க. பார்க்கலாம் வாங்க. இது மிக்சர் 1 கிலோ மிக்சருங்க. வருஷம் வருஷம் மிக்சரும் லட்டும் தான் கொடுப்பாங்க. லட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. வருஷம் வருஷம் நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். நிறைய முந்திரியும் நெய்யும் போட்ட லட்டு, தாலி கயிறு ஒன்று கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு லட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பாதி நாங்கள் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டோம். மீதி தான் இது. ஸ்கிப் ஆகிடுச்சி, முழுசாக காட்ட முடியல. கோயிலில் ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்குங்க. பரதநாட்டியம் ஃபங்க்ஷன் தான் நடந்துகிட்ருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பரதநாட்டியம் ஆடிட்டுருக்காங்க. எங்களுக்கு வருஷா வருஷம் இந்த லட்டு கிடைக்குங்க. யார் 10,000 கட்டியிருப்பாங்களோ அவங்களுக்காக இந்த லட்டு கொடுப்பாங்க. நிறைய பேர், பல ஆயிரக்கணக்கான பேர் இந்த பணம் 10,000 கட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வீடு போய் சேருங்க இந்த லட்டு. ஒரு தடவை கட்டினா போதுங்க, எல்லா வருஷமும் இந்த லட்டு கொடுத்துருவாங்க. அன்னதானமும் ரொம்ப வெகு விமரிசையாக நடந்ததுங்க. காலையில் வெண்பொங்கல் கொடுத்தாங்க. நாங்கள் வெண்பொங்கலும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சாப்பிட்டாச்சு. மத்தியானமும் லஞ்சு கிடச்சிது. அந்த லஞ்சையும் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். பக்கத்துலேயே இருக்குதுங்க கோயில். அதனால் நாங்கள் நடந்து போய் அப்படியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டோம். நைட் மட்டும்தான் நான் இட்லி செஞ்சேன். அந்த ஊர் மாசிநாயக்கன்பட்டி ஃபுல்லாகவே யாருமே அன்றைக்கி சமைக்கவே இல்லைங்க. எல்லாருமே கோயிலுக்கே வந்து அன்னதானம் பெற்றுட்டாங்க. நைட்டில் தேர் பவனியும் நடக்குங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். டு சேலம் ஃபுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.